Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம 8 மாதத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய பருப்பு சாதம் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் சூடுபடுத்திட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடேறினோடனே கொஞ்சமாக கடுகு, ஒரு 4-5 சீரகம், 2 மிளகு போட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது ஃப்ளேவருக்காக தான். இது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். ஒரு 4-5 சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. ஒரு 2 பல்லு பூண்டும் நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகட்டும். முடிஞ்ச அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து இப்போ இருந்து எண்ணெய் வேண்டாம். இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரை தக்காளி பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி வந்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதங்கணும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் அதிகமாக தான் செஞ்சுருக்கேன். அதாவது ஒரு சின்ன பேபி, ஒரு கொஞ்சம் ஒரு 3 வயசில் இருக்க பையன், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன் நான் அதிகமாக செய்கிறேன்னா குழந்தைங்களுக்கு எவ்வளோ செய்கிறீங்களான்னு கேட்பீங்க. அதனால் நம்ம எப்பவுமே குக்கரில் செய்யும்போது கொஞ்சமாக செய்ய முடியாது இல்லையா? இப்போ வந்து பாசிப்பருப்பும் அரிசியும் வந்து சம அளவு, அதாவது ஒரு கிளாஸில் பாதி அளவு பாசிப்பருப்பு, பாதி அளவு பச்சரிசி எடுத்திருந்தேன். நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் போல் இந்த நெய்யிலே வந்து நல்லா ஃப்ரை பண்ண விட்டுருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறோம். நான் இந்த கிளாஸில் தான் அளந்து எடுத்திருந்தேன். ஒரு கிளாஸ் மொத்தமாக இருந்தது. 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இப்போ பாருங்கள், உடனே மூடி போட வேண்டாம். இப்போ நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. 1 இயர்க்கு மேலே பேபி இருந்தாங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உப்பு வேண்டாம். கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. வந்து லைட்டாக கொதி வர்ற மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து விசில் போட்டு மூட போகிறோம். பாருங்கள், லைட்டாக கொதி வருது. இந்த டைமில் மூடி போட்டு நான் 3 விசில் விட்டு எடுத்திருந்தேன். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ அந்த மிளகு இருக்கு இல்லையா, அதை வந்து மேலோட எடுத்துருங்க. மேலோட எடுத்துட்டு நான் வந்து எந்த பேபிக்கு கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக சுடு தண்ணி கூட ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் அப்படியே தான் கொடுக்க போகிறேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கூட அதை சாப்பிட்லாம். கொஞ்சம் உப்பு அதிகமாக தான் நம்மளே சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். பேபிஸ்லாம் வந்து நல்லா தூங்குவாங்க. ஏன்னா இதில் நெய், பாசிப்பருப்பு, சாதம்லாம் நல்லா கொல கொலன்னு இருக்கிறதுனால ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவுமே சத்தானது. இதில் நீங்கள் வந்து காய்கறி கூட கொஞ்சம் கொஞ்சம் அளவு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி டிப்ஸ் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thank you.